கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன தெரியுமா? உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டிய காரியங்கள். ஆமா, நம்ம வாழ்க்கையில எதெல்லாம் நம்ம உறுதியாய் பற்றி கொள்ளணும்னு நம்ம பார்க்க போறோம். அதற்கு நேராக கர்த்தர் நம்மளை வழி நடத்துவாராக. அதற்கு ஆதாரமாக இருக்கிற வசனம் பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர் 2வது அதிகாரம் 42வது வசனம். அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜெபம் பண்ணுதலிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள். எவ்வளோ அழகா இருக்குல்ல வசனம். அன்னைக்கு ஜனங்கள் வந்து பேதுரு உபதேசத்தை கேட்டு 3000 பேர் ரட்சிக்கப்படுறாங்க. சரியா? அப்போ அவங்க எப்படிப்பட்டவங்களா இருந்தாங்களாம்? அப்போஸ்தலர் என்ன சொல்றாங்களோ அந்த உபதேசத்துல உறுதியாய் தரித்திருந்தாங்களாம். இன்னைக்கும் ஏசப்பா நம்மளை ரட்சிட்டு இருக்காங்க இல்லையா? அவருடைய வார்த்தையின் மூலமா, அவருடைய செய்தி மூலமா இல்லையா? ஆனா நம்ம அந்த உபதேசத்துல உறுதியா இருக்கோமான்னு பார்க்கணும். பாவம் செய்யாதுன்னா பாவம் செய்யக்கூடாது. பிறருக்கு உதவி செய்யணும்னா பிறருக்கு உதவி செய்யணும். கர்த்தருக்கு காத்து இருக்கணும்னா காத்து இருக்கணும். அப்படி கர்த்தருடைய வேத வசனத்துல நம்ம என்ன பண்ணணும்? உபதேசத்துல நம்ம என்ன பண்ணணும்? தரித்து இருக்கணும். எப்படி தரித்து இருக்கணுமா? உறுதியாய் தரித்து இருக்கணும். சரி, இன்னைக்கு ஒரு நாள் தானே, நாளைக்கு பார்த்துக்கலான்ட்டு அப்படிலாம் நம்ம மாறக்கூடாது. ரெண்டாவது அந்யோன்யம். அதாவது ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் ஐக்கியமா இருந்தாங்க. இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கோம், நம்ம குடும்பத்துல எப்படி இருக்கோம், நம்ம ஜெப கூடுகையில் எப்படி இருக்கோம்னு பார்க்கணும். ஏன்னா ஐக்கியம் ரொம்ப முக்கியம். ஏதோ ஒரு சின்ன மனஸ்தாபத்தினால நம்ம பிரிந்து போகிறவங்களா இருக்கக்கூடாது. அப்போ ரொம்ப முக்கியம் அந்யோன்யம். மூணாவது அப்பம் பிட்குதல். அதாவது நம்ம வந்து கர்த்தருடைய பந்தியில சேர்றதுல தரித்து இருக்கணும். இந்த மாசம் இல்லைன்னா என்ன அடுத்த மாசம் அப்படி இல்லாதபடிக்கு அந்த பந்தியில பங்கு பெறணும். ஏன்னா ஏசப்பா சொல்லியிருக்காங்க, என்னுடைய மாம்சத்திலையும் ரத்தத்திலையும் யார் பானம் பண்ணி குடிக்கலையோ அவங்களுக்கு என்கிட்ட பங்கு இல்லைன்ட்டு. அப்போ ஒரு நாளும் கர்த்தருடைய அப்பம் பிட்குதலை நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, அசால்ட்டா எண்ணக்கூடாது. அதுல பயத்தோடும் பக்தியோடும் அதுல பங்கு பெறணும். நாலாவது ஜெபம் பண்ணுதலில் உறுதியாய் தரித்திருந்தாங்களாம். நம்ம எதற்காகவும் எதை வேணாலும் விட்டு கொடுக்கலாம், ஆனா கர்த்தருக்காக கொடுக்குற வேலையை மட்டும் நம்ம விட்டு கொடுக்காதபடிக்கு ஜாக்கிரதையா இருக்கணும். ஜெபம் பண்ணீங்களா இன்னைக்கு? அப்போ இன்னைக்கு கர்த்தர் என்ன எதிர்பார்க்கிறார் நம்ம கிட்ட? அவருடைய வார்த்தையில, எல்லாருடைய ஐக்கியத்துல, கர்த்தருடைய ஐக்கியத்துல, அப்பம் பிட்குதல்ல, ஜெபம் பண்ணதில் உறுதியாய் தரித்திருக்கணும்னு கர்த்தர் நம்ம கிட்ட விரும்புறாரு. இன்னொரு காரியம் பார்க்கலாம். அதாவது ரோமர் 12:12 என்ன இருக்குன்னா, நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். அதே வார்த்தை வருது இல்லையா? அன்னைக்கு ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் எதுல உறுதியா தரித்திருந்தாங்களோ நம்மளும் அதுல உறுதியாய் தரித்திருக்கணும். கொஞ்சம் சோர்வு வந்தா ஜெபம் பண்றது கிடையாது. அப்படி இல்லாதபடிக்கு அந்த ஜெப நேரத்துல கண்டிப்பா கர்த்தரை தேடுங்க. ஜெபத்துல உறுதியாய் தரித்து இருக்கணும். அப்படி நம்ம தரித்து இருந்தா நம்மளுக்கு என்ன ஆசீர்வாதம் கிடைக்கும் தெரியுமா?
ஏசாயா 26:3 இருக்கு, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடினால் நீர் அவனை பூர்ண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். அப்போ நம்ம ஜெபத்துல உறுதியா இருக்கோம்னா என்ன அர்த்தம்னா, கர்த்தர் மேல நம்மளுக்கு உறுதியான நம்பிக்கை இருக்கு, அவரை நம்ம உறுதியை பற்றி கொள்றோம்னு அர்த்தம். அப்படி இருந்தோம்னா நம் கர்த்தர் நம்மை பூர்ண சமாதானத்துடன் காத்துக்கொள்வார். இன்னைக்கு அநேக காரியங்களை குறித்து கவலையா இருக்கும் இல்லையா? கர்த்தர் சொல்றார், நீ ஜெபத்துல தரித்திரு, உனக்கு நான் சமாதானத்தை தருவேன், இந்த காரியங்களை மாற்றி தருவேன்ட்டு. அதனால கர்த்தருடைய வேதத்தின்படி நம்ம கர்த்தருடைய உபதேசத்திலையும் அந்யோன்யத்திலையும் அப்பம் பிட்கதிலையும் ஜெபத்திலையும் உறுதியாய் தரித்திருப்போம், பூர்ண சமாதானத்தை பெற்றுக்கொள்வோம். ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவின் அருமையான நாளுக்காக வேலைக்காய் நன்றி அப்பா. இந்த நாள் எங்ககிட்ட நீங்கள் பேசுகிற நல் வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. நீங்கள் சொன்னபடி நாங்கள் கர்த்தாவே உம்முடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிட்கதிலும் ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருக்கணும். உம்மை உறுதியாய் பற்றி கொண்டவர்களை வாழணும். நீர் எங்களை பூர்ண சமாதானத்துடன் காத்துக்கொள்ளணும். எந்தெந்த பிள்ளைங்க எதில் போராட்டம்னு நினைக்கிறாங்களோ அதில் நீ சமாதானத்தை கொடுத்து ஜெயத்தை கட்டளை நாங்கள் ஜெபிக்கிறோம். இதை அப்படியே செய்து மகிமைப்படுவதற்காக நன்றி தகப்பனே. பிதாவே, சகல துதி கன மகிமைக்கு செலுத்தும் கர்த்தாவே, மீட்பரும் ரட்சகருமாய் கிறிஸ்துவின் நீரின் நாமத்தில் ஜெபங்களை மிகுந்த தாழ்மையில் கிழிச்சு நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தரை உறுதியாய் பற்றிக் கொள்வோம், பூர்ண சமாதானத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தருக்கு இஷ்டமான இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.